உத்திரமேரூர் கல்வெட்டுகள். இன்றைய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்திரமேரூர் கிராமம் பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட ஒரு பிரம்மதேய கிராமமாகும். அதாவது இந்த உத்திரமேரூர் கல்வெட்டு எங்க இருக்கு அப்படின்னா இன்றைய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்திரமேரூர் அப்படின்ற கிராமத்துல தான் இந்த உத்திரமேரூர் கல்வெட்டு இருக்கு. இந்த கிராமம் பார்த்தீங்கன்னா பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட ஒரு பிரம்மதேய கிராமம் தான் இந்த உத்திரமேரூர் கிராமம் அப்படிங்கிறது. சரி, அப்படி இந்த உத்திரமேரூர் கல்வெட்டுல என்னதான் இருக்கு அப்படின்னா, இக்கிராமத்துல கிராம சபைக்கான உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்டனர் என்பது குறித்து தெளிவாக விளக்கும் கல்வெட்டுகள் இருக்கு. அந்த உத்திரமேரூர் கிராம கல்வெட்டுல என்ன இருக்குன்னா, அந்த கிராமத்துக்கான கிராம சபைக்கான உறுப்பினர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றியே அந்த உத்திரமேரூர் கல்வெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டாக செதுக்கி வச்சிருக்காங்க. சரி, என்னதான் அந்த கல்வெட்டில் செதுக்கியிருக்காங்க, எப்படி வந்து இவங்க உறுப்பினர்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இதுதான் அந்த உத்திரமேரூர் கல்வெட்டு. ஒவ்வொரு குடும்பிலிருந்தும், அதாவது குடும்பம்னா வார்டு அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வார்டு மெம்பர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன் வந்தப்போ வந்து வார்டு மெம்பருக்கு நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த வார்டு மெம்பரை பற்றி தான் சொல்கிறாங்க பாருங்க. ஒவ்வொரு குடும்பிலிருந்தும், குடும்பம் அப்படின்னா வார்டு அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொரு குடும்பிலிருந்தும் உறுப்பினர் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். அதாவது ஒவ்வொரு வார்டுல இருந்தும் ஒரு உறுப்பினர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. மொத்தம் 30 குடும்பங்கள், 30 வார்டு அப்படின்னு அர்த்தம். மொத்தம் 30 குடும்பங்கள் இருந்தன. போட்டியிடும் ஆடவர், ஆடவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிருக்காங்க. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிடலை, ஏன்னா ஆடவர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. போட்டியிடும் ஆடவர் என்னென்ன தகுதின்னு சொல்கிறாங்க பாருங்க. அதாவது போட்டியிடுறதுக்கு என்ன தகுதி இருக்கணும்னு சொல்கிறாங்க பாருங்க. போட்டியிடும் ஆடவர் 35 முதல் 70 வயது வரம்புக்குள் இருத்தல் வேண்டும். 35 வயது நிரம்பியவராக இருக்கணும். அதே நேரத்தில் 70 வயதுக்குள்ளேயும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் அந்த 35 to 70 அப்படிங்கிறது. இப்போ இந்த வயது வரம்பு வந்து 35 to 70 இல்லையா? இப்போ வேத நூல், இப்போ இன்னொரு தகுதி சொல்றாங்க பாருங்க. வேத நூல்களிலும் சமய நூல்களிலும் தேர்ச்சி பெற்றிருப்பதும் நில உரிமையாளராகவோ அப்படி இல்லைன்னா சொந்த வீடு உடையவராகவோ இருக்க வேண்டும் என்பவை தகுதிகளாகும். இதெல்லாம் தான் தகுதி. நல்லா பார்த்துக்கோங்க. பிற்கால சோழர் காலத்தில் இப்போ ஒருத்தர் வார்டு மெம்பராக நிற்கிறாரு அப்படின்னா அவருக்கு என்னென்ன தகுதி இருக்கணும்? ஒரு வார்டுல இருந்து ஒருத்தர் தான் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. மொத்தம் அந்த கிராமத்துக்கு 30 குடும்பங்கள், குடும்பங்கள்னா வார்டுன்னு அர்த்தம். 30 வார்டு மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுப்பாங்க. போட்டியிடும் ஆடவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வயது வரம்புக்குள்ளே இருக்கணுமா? 35லேருந்து 70 வயதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணுமா? அது மட்டும் போதுமா? கிடையவே கிடையாது. வேத நூல்களிலும் சமய நூல்களிலும் தேர்ச்சி பெற்றிருப்பதும் ரொம்பவும் முக்கியம். அப்படி இல்லைன்னா நில உரிமையாளர்களாகவோ சொந்த வீடு உடையவராகவோ இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா தகுதி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடும் இல்லை, எந்த ஒரு நிலமும் இல்லை அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிற்கக்கூடாது, நான் விலகிடணும், உனக்கு இந்த தகுதியில் போ போ அப்படின்னு விலக்கி வச்சுருவாங்க. வேலை செய்கிறாங்க இல்லைங்களா, வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு வேலை செய்வாங்கல்ல, அவங்களுக்குலாம் அந்த உரிமையே கிடையவே கிடையாது. சொந்த வீடு வச்சுருக்கணும், நிலம் நில உரிமையாளர்களாக இருக்கணும். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உறுப்பினர்களாக நிற்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேல் தட்டில் நல்லா பணக்காரங்களாக இருக்கவங்க தான் அந்த வார்டு மெம்பராக நிற்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷனுக்கு அந்த வார்டு மெம்பருக்கு நிற்கிறதுக்கான தகுதிகள். தேர்ந்தெடுக்கும் முறை என்ன முறை அப்படின்னு பாருங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேல்தட்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிட்டுட்டாங்க. இப்போ என்ன தேர்ந்தெடுக்கும் முறைன்னு பாருங்க. ஒவ்வொரு குடும்பிலிருந்தும் ஒவ்வொரு வார்டிலிருந்தும் தகுதியுடைய வேட்பாளர்களின் பெயர்கள் பனை ஓலை துண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்படும். இந்த குட ஓலை முறை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த முறை தான் இந்த கல்வெட்டிலையும் சொல்லியிருக்காங்க. உத்திரமேரூர் கல்வெட்டிலையும் பனை ஓலை துண்டுகளில் எழுதப்படும். அவை மட்பாண்டம் ஒன்றில் போடப்படும். அதான் குட ஓலை முறை தான், மட்பாண்டம் ஒன்றில் போடப்படும். மன்றத்தின் மூத்த உறுப்பினர் ஒரு சிறுவனை அழைத்து குடத்துக்குள் உள்ள ஓலை துண்டுகளை எடுக்கச் சொல்லி அதில் எழுதப்பட்டுள்ள பெயரை அறிவிப்பார். அந்த சின்ன பையனை ஒருத்தர் கூப்பிடுவாங்க, தம்பி நீ வா, நீ வந்து இதுக்குள்ளேருந்து ஏதாவது ஒரு ஓலை எடு அப்படிம்பாரு. அந்த சின்ன பையன் ஓலை எடுத்து கொடுப்பார் அந்த மூத்த உறுப்பினர் கையில். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து படிப்பார், இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு, இவர் தான் வந்து பேர் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படிப்பாங்க. இம்முறைப்படி தான் பல குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு செய்யப்படும். இந்த விஷயந்தான் இந்த உத்திரமேரூர் கல்வெட்டில் எழுதப்பட்டிருக்குது, வேறு எதுவும் கிடையாது. உத்திரமேரூர் கல்வெட்டில் இந்த கல்வெட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பொறிக்கப்பட்டிருக்கு. நம்ம உத்திரமேரூர் கல்வெட்டில் எதை வந்து சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கிராம சபைக்கான உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத குறித்து தெளிவாக இந்த உத்திரமேரூர் கல்வெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமா உத்திரமேரூர் கல்வெட்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த குட ஓலை முறையை பற்றி சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து அந்த காலத்தில் எலெக்ஷன் நடந்தது, இப்போ நம்ம பஞ்சாயத்து எலெக்ஷன் இருக்கு இல்லையா, வார்டு மெம்பருக்கான பஞ்சாயத்து எலெக்ஷனு, அது எப்படி அந்த காலத்தில் நடந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யார் அவங்களுக்கு அதிகமாக ஓட்டு போடுறாங்க, ஊரில் இருக்கிற எல்லா மக்களும் சேர்ந்து யார் அவங்களுக்கு அதிகமாக ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்டுக்குள்ளேருந்து இந்த இவர் நிப்பாரியா, இவர் தான் நம்ம வார்டுக்கு வந்து நல்லா இதாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை தேர்ந்தெடுத்து எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார்டு உறுப்பினர்களை அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் கல்வெட்டில் எழுதப்பட்டிருக்கு. இதுதான் உத்திரமேரூர் கல்வெட்டுகள் பற்றிய தகவல்.